இறையேசுவில் இனிமையானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே மகிழ்ச்சியின் வாழ்த்துக்களை உரித்தாக்கி மகிழ்கிறேன். திருவருகை காலத்தின் மூன்றாவது வாரத்திலே நாம் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைய ஞாயிறை மகிழ்ச்சியின் ஞாயிறாக தாய் திரு அவை கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த திருவருகை காலத்தின் மூன்றாவது வாரத்தில் ரோஸ் கலரில் மெழுகுதிரியானது ஏற்றப்படுகிறது. இது மகிழ்ச்சியை குறிக்கின்ற திரி. ஆம், இறைமகன் இயேசுவின் பிறப்பிற்கு நவநாள் எடுக்கின்ற இந்த இரண்டாம் நாளிலே, இந்த திருவருகை காலத்தின் 15வது நாளிலே நாம் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இன்னும் இறைமகன் இயேசு பிறப்பதற்கு 10 நாட்களே உள்ளன. நாம் நவநாட்களில் ஈடுபட்டு வருகின்றோம். இந்த நாளிலே மகிழ்ச்சி என்ற திரியை ஏற்றி நம் மனங்களை மகிழ்விக்க இறைமகன் இயேசு நம்மை அழைக்கின்றார். ஆம், மகிழ்ச்சி என்ற மைய சிந்தனையில் எது எதில் மகிழ்ச்சி அடங்கி இருக்கிறது என்ற ஒரு சில சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். ஆம் அன்புக்குரியவர்களே, எதில் நமது மகிழ்ச்சி அடங்கியிருக்கிறது? சற்று சிந்திப்போமே. அதற்கு நான் படித்ததையும் வாசித்ததையும் சிறு கதை வழியாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு பெரிய ஹாலில் செமினார் நடந்து கொண்டிருந்தது. அப்போது பேச்சாளர் எல்லார் கையிலும் ஒரு பலூனை கொடுத்து தங்கள் பெயரை எழுதச் சொன்னார். எல்லோரும் தங்கள் பெயரை பலூனில் எழுதி முடித்தவுடன் அதை இன்னொரு அறையில் நிரப்பச் சொன்னார். இப்பொழுது அந்த பேச்சாளர், உங்கள் பெயர் எழுதிய பலூனை அந்த அறைக்குள் இருந்து எடுத்து வாருங்கள் என்று அறிவித்தார். உடனடியாக அனைவரும் விழுந்து அடித்து அந்த அறைக்குள் ஓடிச் சென்று ஒவ்வொரு பலூனாக எடுத்து தேடினர். ஒருவருக்கொருவர் தள்ளி கொண்டு கீழே விழுந்து தங்கள் பெயருக்குரிய பலூன் கிடைக்கிறதா என்று பரபரப்பாக தேடினர். 5 நிமிடம், 10 நிமிடம், 15 நிமிடம் இப்படியாக கடந்த போதிலும் ஒருவராலும் தங்களுக்குரிய பலூனை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்போது அந்த பேச்சாளர் சொன்னார், ஒவ்வொருவரும் ஒரு பலூன் மட்டும் எடுங்கள். அந்த பலூனில் யார் பெயர் இருக்கிறதோ அதை அந்த பெயர் கொண்ட நபரிடம் கொடுங்கள் என்றார். அடுத்த ஒரே நிமிடத்தில் தங்கள் பெயர் எழுதப்பட்ட பலூன் எல்லாருக்கும் கிடைத்துவிட்டது. இப்பொழுது அந்த பேச்சாளர் சொன்னார், இதுதான் வாழ்க்கை. எல்லோரும் மகிழ்ச்சியை தேடுகிறோம். ஆனால் அது எங்கே, எப்படி, எதில் கிடைக்கும் என்று நினைப்பது இல்லை. நமது மகிழ்ச்சி, நமது சந்தோஷம் அடுத்தவர்களுக்கு உதவுவதில்தான் இருக்கிறது. அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுங்கள், உங்கள் மகிழ்ச்சி உங்களை தேடி வரும் என்றார். ஆம் அன்பிற்கினியவர்களே, நமது சந்தோஷம் பிறருக்கு உதவுவதில்தான் இருக்கிறது. அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் பொழுது அதே மகிழ்ச்சி நம் ஒவ்வொருவரையும் தேடி வரும். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் நம் தாய் அன்னை கன்னிமரியா. மரியா எலிசபெத் அம்மாளை சந்தித்த போது யூதேயா நாட்டில் உள்ள அந்த ஊர் என்ற கிராமத்திற்கு விரைந்து சென்றார். சக்கரியாவின் வீட்டை அடைந்ததும் எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை கேட்டு எலிசபெத்து வயிற்றில் உள்ள குழந்தையும் மரியாவின் வயிற்றில் உள்ள குழந்தையும் பேர மகிழ்ச்சியால் துள்ளியது. ஆம், அன்னை மரியாள் ஓடோடி உதவி செய்ய எலிசபெத்தை நோக்கி விரைந்தபோது வயிற்றில் உள்ள குழந்தை கூட அக்களிப்பால் துள்ளியது. ஆம், அன்னை குறிப்பறிந்து உதவி செய்வதில் மிக பெரிய புண்ணியவதி. ஆம், உதவும் போது மட்டுமே நமது மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். ஆம் அன்பிற்கினியவர்களே, மகிழ்ச்சியின் வாரத்தை நாம் தொடங்கி இருக்கின்றோம். பிறருக்கு குறிப்பறிந்து உதவுவதில் நமது நேரத்தை செலவழிப்போமா? பிறரை மகிழ்ச்சிப்படுத்தும் போது, பிறருக்கு உதவி செய்யும் பொழுது நமது மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். ஆம், நமது மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க ஓடோடி உதவி செய்வோமா? வாருங்கள், உதவுவோம், மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குவோம்.